வணக்கம், என் பேர் அனுராதா மகேஷ்குமார். நான் வந்து மகேஷ்குமார் ஐபிஎஸ் அவங்களுடைய ஒய்ஃபு. எனக்கு வந்து நேற்றைய நாள் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். என் வாழ்க்கையில் பெரிய இடி மாதிரி விழுந்த ஒரு நாள் அது. என்னுடைய திருமண நாள். ஆக்சுவலி நேற்று எங்களுடைய திருமண நாள் அதுவுமா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் செயலை வந்து அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு பெரிய பெரிய ஒரு அதிர்ச்சி. அதனால என் கணவருக்கு நைட்டு 12 மணிக்கு மேலே வந்து ஏதோ ஒரு இது மாதிரி எங்களை எழுப்பி அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணதுங்கிறது இன்னுமே என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எங்களுக்கு அது வந்து எவ்வளவு மன உளைச்சல், எங்களுடைய சின்சியரான ஒரு உழைப்புக்கு கிடைச்ச பெரிய அவமானம் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவ்வளோ எங்கே வேலை செஞ்சாலும் அங்கே தங்கமாக தான் வேலை செஞ்சுருக்காரு. இன்றைக்கும் யாரை கேட்டாலும் ஒரு தெய்வமேனு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் எல்லாருக்குமே அவர் நல்லது தான் செஞ்சுருக்கிறாரு. யார் முகம் தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ உதவி தான் செஞ்சுருக்கிறாரு. பட் ஒரு பழிவாங்கும் செயலாக இந்த ஒரு பெண் காவலர் அவங்க செஞ்சது வந்து இன்னைக்கு என் கணவர் பாதிக்கப்பட்டனால என் குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டு செதஞ்சு நிற்கிதோ அது மாதிரி இன்னொருத்தங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி தான் இன்றைக்கி நான் பேட்டி நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணினது. என்ன ப்ராப்ளம்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ அந்த பொண்ணு பாலியல் பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க என் கணவர் மேலே. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எனக்கு அது தெரிஞ்சு நான் இடையில பல முறை நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிச்சிருக்கேன். ஃபோனில் கெஞ்சி இருக்கேன் அந்த பொண்ணுக்கிட்ட எத்தனையோ தடவை, நீ இந்த மாதிரி செய்யாதம்மா, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி இது செய்யாதீங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி நானும் ஒர்க் பண்ணதுங்கிறனால எனக்கு அதனோட வேதனை தெரியும். ஒரு பெண் காவலருங்கிறப்ப எங்கள் அப்பாவும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான், எங்கள் குடும்பமே போலீஸில் இருந்ததுங்கிறனால நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் எங்கள் எப்படி அநீதி நடந்தால் நாங்கள் அது கண்டிப்பாக நான் எதிர்த்து தான் கேட்பேன், சப்போர்ட் பண்ண மாட்டேன். பட் இப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணு இந்த மாதிரி அது தேவையில்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, அது எனக்கு தெரியும். அது நான் பல முறை என் கணவரையும் நான் கண்டிச்சிருக்கேன், அவங்களையும் நான் கண்டிச்சிருக்கேன், ரெண்டு பேரையுமே. ஆனால் அது இந்த இன்னைக்கு இப்படி ஒரு பழிவாங்கும் செயலை என் திருமண நாள் அன்னைக்கே அது வந்து வேணும்னே அவங்க செஞ்சு எங்கள் குடும்பத்தை பிரிக்க பார்த்துருக்காங்க. அது அவங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத வேதனையில் எங்களுக்கு இருக்குது.
அவங்க எதனால இப்போ அப்படி கம்ப்ளைண்ட், இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க?
இத்தனை நாளும் அவங்க அப்பப்போ காசு கேட்பாங்க, செய்வாங்க. இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிகிட்ருக்காங்க மறைமலை நகரில். அதுக்கு வேண்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை அவர்கிட்ட கேட்டு இப்போ த்ரெட்டன் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனால தான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு. அவங்களுடைய வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இவர் வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தான் சப்போர்ட் பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி செஞ்சு கொடுக்குறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தார். பட் இப்போ அந்த வீட்டை கட்டணுங்கிறப்ப நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, அந்த மாதிரி சம்பாதிக்கிற ஆளுகள்லாம் இல்லை. நாங்கள் நேர்மையான அதிகாரிகள். எங்கள்கிட்ட அந்த மாதிரி 25 லட்சம்ட்டுலாம் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? அந்த மாதிரி அவங்க கேட்டால் த்ரெட்டன் பண்ணனால தான் இன்றைக்கி இப்படி ஒரு தவறாக என் கணவர் மேலே பாலியல் துன்புறுத்தல், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மைக்கு புறம்பானது.
அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள தெரிஞ்சே தான் ரெண்டு பேரும் பழகுனாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பின்ன அது எப்படி பாலியல் பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல்னு அவங்க சொல்ல முடியும்?
இல்லை, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க இல்லீகல் கான்டாக்டில் இருந்ததா சொல்கிறீங்க.
இல்ல, இது
எத்தனை வருஷமாக அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு இது இருந்து நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு எப்போ தெரிய வரும்?
கடந்த ஒரு வருஷமா சார்.
ஒரு வருஷமாக இருக்கும், கடந்த ஒரு வருஷமாக இருக்கும்.
அது ஏன் நமக்கு நீங்கள் கேட்டிங்களா அவரை? நீங்கள் என்ன புகார் கொடுத்தீங்களா காவல் நிலையத்தில்?
கேட்டேன். இல்லை இல்லை, நான் புகார் இல்லை சார். எனக்கும் குடும்பம் தான் சார். எனக்கும் இப்போ பிள்ளை குட்டி இருக்குது. நான் வந்து அந்த குடும்பத்தை ஏன் கௌரவம், ஏன் மானம், அது எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி அணைச்சி போய் இல்லை சரியாக போயிடும் சரியாக போயிடும்ட்டு தான் நம்ம பேசுவோம். இப்படி இது வரைக்கும் அவர் எந்த தப்பும் இந்த மாதிரி செஞ்சதே இல்லை. எப்படியோ அவர் ஒரு ஆனால் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடு, ஏதோ ஒரு உதவி மனப்பான்மை நிறைய இருக்கிறவர். அதனால அந்த அம்மாவுக்கு அவங்களுடைய இது கஷ்டத்தை எல்லாம் சொன்னப்போ கொஞ்சம் உதவணும்னு நினச்சிருப்பாங்க. அதை மிஸ்யூஸ் பண்ணி அப்படியே இது பண்ணியிருக்கணும். அதுதான் அங்கே உண்மையாக இருக்கும். நீங்கள் யாரை வேணால் விசாரித்து பாருங்கள், அவர் உதவாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் உதவின்னு இதை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் உதவி செஞ்சுருப்பார். முகமே தெரியாதவங்களுக்கு கூட ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால் கூட உதவுறவர் தான் அவர். நீங்கள் அவர் வேலை செஞ்ச எல்லா பக்கமுமே நீங்கள் விசாரித்து பாருங்கள். இன்றைக்கி இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் இந்த பொண்ணு செஞ்சது. அவங்க வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற இதை மாற்றிட்டு தவறாக அவங்க வேலை செஞ்ச இடத்துல கையை பிடிச்சிருந்த மாதிரியும் காலை பிடிச்சிருந்த மாதிரியும் அவங்கள துரத்தி துரத்தி இது பண்ண மாதிரி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இதுக்கு உண்டான எவிடன்ஸும் இருக்குது. அப்போ அவங்க அந்த மாதிரி செய்யக்கூடாது. மனசாட்சிங்கிறது எல்லாருக்கும் வேணும். ஒருத்தங்களுடைய இதை வந்து இப்போ டிபார்ட்மெண்ட்டில் வந்து 25 வருஷமாக கஷ்டப்பட்டு வளர்த்தி எடுத்த பேரை ஒரே நாளில் எல்லாரும் முன்னாடியும் போட்டு செதைச்சிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த பேரை வளர்த்தி எடுத்துக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த காக்கி சட்டைங்கிறது எவ்வளோ முக்கியம். காக்கி சட்டைங்கிறது ஆசை ஆசையாக போட்டது. அதையே வந்து அதை இப்போ அந்த சட்டையை வந்து உருவி எடுக்கணும்னு நினச்சி செஞ்சால் அதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. எங்கள் உயிரை வந்து அதை பிச்சு எடுக்கிற மாதிரி அவ்வளோ ஆசையாக போட்டுக்கிட்ட சட்டை அது. அவரும் சரி நானும் சரி, எங்களுக்கு வந்து காக்கி சட்டை தான் எல்லாமே. காக்கி சட்டை மேலே தான் காதல் வந்ததே. அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு புகார் வந்து கொடுத்தது இன்றைக்கி வந்து அவங்க ரொம்ப பெரிய மன உளைச்சல். எங்கள் திருமண நாள் அன்னைக்கு வந்து இப்படி ஒரு இடியை வந்து எங்கள் தலையில் போட்டிருக்கவே கூடாது அவங்க. அதுக்கு நாம் அதை கரெக்டாக விசாரித்து கரெக்டாக நடவடிக்கை எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த இதுவும் பண்ணி என் ஹஸ்பண்ட் பேரை வந்து ரொம்ப இது ஸ்பாயில் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுதல்.